ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா வீட்டிலே போடுற பேப்பர் துணி பூ இது. அதை பார்த்தீங்க பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு உள்ள பூ இப்படி தான் அது கெ கட்டி கட்டாக வரும். அதை பிரித்து இப்படி தான் வச்சுக்கணும். பிரித்து வச்சுட்டு பிரித்து நல் நல்லா ஒவ்வொரு இதாக பிரித்து பிரித்து வச்சுக்கணும். பிரித்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பர்பிள் பிரித்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒயிட் பிரித்து ஒரு பவுலில் வச்சுருக்குறோம். ஒயிட் ஒவ்வொரு இதழாக பிரித்து வச்சுக்கணும். அதில் டேமேஜ் இல்லாமல் வச்சுக்கணும். அதுக்கான தேவையான மணி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் ஒரு கிண்ணத்தில் பறி பிச்சு போட்டு வச்சுருக்குறோம். ஒரு ஒரு இதழாக பிச்சு போட்டு வச்சுருக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த பூவை என்ன பண்ணணும், அதுக்கு தேவையான இப்போ இத்தனை இப்போ இத்தனை லேயர் போட போகிறோன்னா அதுக்கு தேவையான மணியை தனியாக எண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா நாலு பூ துணிக்கு ஒரு பூ ஒரு மணி போடணும். நாலு துணினா ஒரு அந்த இதழ் இருக்குது பார்த்திங்களா, நாலு இதழ் குத்தணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இதாக போடுறோம். இது வீட்டிலேருந்து செய்கிற ஒரு சின்ன சிறு தொழில். இது பார்த்திங்கன்னா பக்கத்துலலாம் போ ஒருத்தவங்கள எடுத்துகிட்டு வந்து அதை வீட்டில் கொடுப்பாங்க. அதை நம்ம பிரித்து நம்ம இந்தமாரி போட்டு ஒரு தோரணமாகவோ இல்லை மாலை இல்லைன்னா இந்த தலைக்கு இப்போது ஆர்டிஃபிஷியலாக பூ வச்சுக்கிறாங்க பார்த்திங்களா, அந்த மாரி கூட செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பிரித்த பூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் தோரணமாக போடணும்.